முன் குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் சோதனைகள் கூட வரும். அடடடட. முன் குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் தாமதங்கள் வரும். ஐயோ, முன் குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் யோசிக்காததெல்லாம் நடக்கும். ஓ, கம் ஆன் சம்பாடி. முன் குறிக்கப்பட்டவர்களுக்கு தான் டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். ஓ, இது எல்லாம் ஒருவேளை பிரச்சனை இல்லாதவனுக்கு தேவைப்படாம இருக்கலாம். ஆனா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது புரியும். முன் குறிக்கப்பட்டவங்களுக்கு தான் எதிர்பாராத ஒரு சுனாமி வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். முன் குறிக்கப்பட்டவர்களுக்கு தான் எல்லா அவனை விட கீழே இருக்கிறவனுக்கெல்லாம் எதோ நடக்கும், ஆனா அவனுக்கு மட்டும் நடக்காம இருக்கும். ஆனா உனக்கு தான் மொத்தமா, கம் ஆன், உனக்கு தான் மொத்தமா நடக்கும். உனக்கு தான் மொத்தமா நடக்கும். வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. உன்னை விட உங்க அக்கா, உன்னை விட உன் தங்கச்சி, உன்னை விட உன் அண்ணன், உன்னை விட உன் தம்பி, உன்னை விட உன் சொந்தக்காரங்களை வேற மாதிரி இப்ப நீ பாக்குற. ஆனா உன்னை மொத்தமா வேற மாதிரி பாக்குற மாதிரி. வாங்குறவங்க மட்டும், வாங்குறவங்க மட்டும், வாங்குறவங்க முன் குறிக்கப்பட்ட.